இந்த ஆளா பறக்காதன்னு எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. உங்க ஊர்ல உண்டா? ஆளா பறக்காமியா அப்படின்னு. அதுக்கு அர்த்தம் என்ன நினைக்க யோசிச்சிருக்கீங்களா? அப்துல் காதர் ஐயா அயல் மகரந்த சேர்க்கைன்னு ஒரு புத்தகத்துல அதுக்கு எழுதியிருந்தார். ஆளா அப்படிங்கிறது ஒரு நீர் பறவையாம். அந்த நீர்ப்பறவை தண்ணிக்குள்ள கழுத்து வரைக்கும் முங்கி இருக்கும். நீங்க கவனிச்சு பார்த்திருப்பீங்க. பேர் ஆனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த பறவையை பார்த்திருப்பீங்க. கழுத்து வரைக்கும் முங்கி இருக்கும், கழுத்து மட்டும் இப்படியே வெளியில இருக்கும். அந்த பறவைக்கு பேர் ஆளாவாம். முழுக்க தண்ணீருக்குள்ள இருந்தாலும் கூட அந்த பறவை எப்பயுமே தாகத்தோடயே இருக்குமா. அவ்வளோ தண்ணி இருந்தாலும் எப்படா தவிச்சுக்கிட்டே இருக்குமா. அதனாலதான் எல்லாமே வச்சுக்கிட்டு ஏதாவது ஒண்ணுக்கு ஒருத்தன் பறப்பான் பாத்தீங்களா, ஏன்டா அப்படி ஆளா பறக்க, எல்லாம் உங்ககிட்ட தானே இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக ஆளா பறக்காதங்கிற வார்த்தையை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். எல்லாமே இருந்தாலும் இல்லாத ஒண்ணுக்காக அலையிறவன் தான் மனுஷன். ஒரு சூஃபி ஞானியை பார்க்கிற ஒரு சுற்றுலா பயணி ஒருத்தர் வந்தார். அவர்கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு பார்க்கிறாரு. அவர் குடிலுக்குள்ள கொஞ்சம் பொருட்கள் தான் இருந்தது, 5-6 பொருள் தான். இவர் அவர்கிட்ட கேட்டாரு, என்னங்கய்யா இவ்வளவு குறைவான பொருட்களோட எப்படி நீங்க வாழ்க்கை நடத்துறீங்க, இவ்வளவு கொஞ்சம் தான் வச்சிருக்கீங்க? அவர் இவர்கிட்ட கேட்டிருக்காரு, நீங்களும் ஒரு பை தானே வச்சிருக்கீங்க, இதோட நீங்க எப்படி வாழ்றீங்க? நான் சுற்றுலா பயணி இல்ல அப்படின்னு இருக்காரு. உடனே இவர் சொல்லியிருக்கார், நானும் இந்த உலகத்திற்கு வந்த சுற்றுலா பயணி தான், இந்த குறைவான பொருட்களோடு என்னால் வாழ முடியும். ஒரு சுற்றுலா போனோம்னா எப்படி கொஞ்சமா பொருளை எடுத்துட்டு போறோம், அந்த பொருட்களை கொண்டு நம்மளால் வாழ முடியுதா இல்லையா? ஆனால் இந்த உலகத்திற்கும் நாம் சுற்றுலா பயணியாகத்தான் வருகிறோம். ஆனா எல்லாத்தையும் என்னமோ கொண்டு போயிடுற மாதிரி ஏன் மட்டும் சேர்க்கிறோம்? ஏன் இவ்வளவு வெறி, ஏன் இவ்வளவு ஆசை, ஏன் இவ்வளவு பொறாமை, ஏன் இவ்வளவு வஞ்சம்? நம்மளுடைய பேராசைக்கு பின்னால் தான் இவ்வளவு மோசமான காரியமும் நடந்து கொண்டிருக்கிறது. இருக்கிறது போதும், கிடைச்சதே நல்லதுன்னு நினைச்சிருந்தோம்னா வாழ்க்கை எவ்வளவு அழகானதாக இருக்கும். நீங்க ட்ரெயின்ல போகும்போதும் ஏர்போர்ட்டுக்கு போகும்போதும் ஒரு வார்த்தை போட்டிருப்பாங்க, லெஸ் லக்கேஜ் மோர் கம்ஃபர்ட் என்று போட்டிருப்பாங்க. அது அங்கே எழுத வேண்டிய வார்த்தை இல்லை, மனசுக்குள் எழுத வேண்டிய வார்த்தை. நீங்க எதையுமே குறைவாக வைத்திருந்தீர்கள் என்றால் நிறைவாக வாழ முடியும். கடந்த காலத்தை பற்றிய சுமையை குறைத்து விட்டீர்கள் என்றால் உங்க எதிர்காலம் இலகுவாக இருக்கும். உணவின் சுமையை குறைச்சிட்டீங்கன்னு வைங்க, உடம்பு இலகுவாக இருக்கும். பொருட்களின் சுமையை குறைச்சிட்டீங்கன்னு வைங்களேன், மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். வார்த்தைகளின் சுமையை குறைத்து விட்டீர்கள் என்றால் வாழ்க்கையே நலமாக இருக்கும். சுமையை முத குறைக்கணும். சுமையை சேர்த்துக்கிட்டே போறது கடைசி வரைக்கும் நிம்மதி அடையிறதே கிடையாது. ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். சமீபத்தில் விகடன்ல ஏதோ ஒரு புக்கில் அறிவழகன் ஒருத்தர் எழுதின ஒரு பதிவு, அதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். நம்ம இந்த ஜனவரியில ஊரடங்கு வந்தது இல்லையா, தைப்பொங்கலுக்கு முந்தின நாள் ஊரடங்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மனுஷன் ஒரு 9:45 மணிக்கு, 10 மணியிலிருந்து ஊரடங்கு. கொஞ்சம் ரிவர்ஸ் வந்து அந்த காலத்தை நினைச்சு பாருங்க, எப்படிலாம் அன்னைக்கு இருந்தோம் அப்படின்னு. 9:45, இன்னும் கால் மணி நேரத்துல பஸ் எல்லாமே நிப்பாட்டிடுவாங்க. அவரு சென்னையில இந்த ஓமந்தூரார் மருத்துவமனை இருக்குல்ல, அதுக்கு எதுக்கு நின்றுட்டு இருக்கிறார். அவர் வீடு எங்க இருக்குன்னா கோயம்பேடுல இருக்கு.
இப்போ ஒரு பஸ்ஸு கூட வரல, பயங்கர கூட்டமா இருக்கு. கால் மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த பஸ்ஸும் வராது. அப்படின்னு நின்றுட்டே இருக்கிறாரு. என்ன செய்யலாம், ஆட்டோ பிடிக்கலாமான்னு. அவருக்கு கொஞ்சம் தள்ளி ஒரு குடிகாரரு எல்லா ஆட்டோவையும் இப்படி கையை காமிச்சு கையை காமிச்சு டான்ஸ் ஆடுறாரு. ஒரு ஆட்டோ கூட அவர் பக்கத்துல வராம போயிடுது. என்னடா அந்த குடிகாரர் இவரும் ஒரு ஆட்டோவையும் நிப்பாட்ட மாட்டேங்கிறாரு, நம்மளையும் நிப்பாட்ட விட மாட்டேங்கிறாருன்னு இவருக்கு ஒரே பதட்டம். குடிகாரரை தாண்டி போய் ஒரு ஆட்டோவை இவர் நிப்பாட்டிட்டார். அந்த ஆட்டோக்காரர்கிட்ட கேட்கிறார், சார் நான் கோயம்பேடு போகணும், எவ்வளவு அப்படின்னு. அந்த ஆட்டோக்காரருக்கு அதுதான் கடைசி சவாரி, இனிமே லாக்டவுனுக்கு அப்புறம் எப்ப சவாரினே தெரியல. ஆனா அவர் சொல்றாரு 200 ரூபாய் சாருங்கிறார். வழக்கமா இவர் 300 ரூபா கொடுத்து தான் போற தூரம் அது, 200 ரூபா கேட்கிறாருன்ட்டு ரொம்ப சந்தோஷமா ஏறிக்கிறார். இப்ப அந்த குடிகாரர் மறுபடியும் டான்ஸ் ஆடிக்கிட்டே நிக்கிறார். இவர் அவரையும் கூப்பிட்டு, வாயா நீ எங்க போகணும்? நான் சேத்துப்பட்டு போகணும். 60 ரூபா தர்றியா? தர்றேன் தர்றேன், ஏறிக்கணும். அவரே ஏத்திக்கிட்டார். போற வழியில அந்த குடிகாரர் பேசிட்டே வர்றார். நான் ரொம்ப நல்லவன், கடவுளுக்கு என்னை பத்தி தெரியும், நான் யாருக்கும் எந்த துரோகமும் செஞ்சதில்ல, நான் எல்லாருக்கும் நல்லதே தான் செய்வேன். அவர் பாட்டுக்கு உளறிட்டே வர்றார். சேத்துப்பட்டு வந்துருச்சு. இறங்கியா காசு கொடு அப்படின்ன உடனே, காசு நான் ஏன் உனக்கு கொடுக்கணும், ஏற்கனவே இந்த ஆள் தான் சவாரிக்கு ஏறி இருக்கிறாருல, ஒரு சவாரிக்கு ரெண்டு ஆள்கிட்ட காசு கேட்பியா, நீ எல்லாம் விளங்குவியா உருப்படுவியான்னு ஆரம்பிச்சிருக்காரு. போய் நீ காசே தர வேண்டாம்னு அனுப்பிட்டு வண்டி எடுத்துட்டார். இப்ப இந்த சவாரி வந்த அறிவழகன் இருக்கிறார்ல, அவர் கேட்டிருக்காரு, என்னங்க நீங்க அவரை அசால்ட்டா விட்டுட்டீங்க, ஒன்னும் அவரை ஏத்தி இருக்க கூடாது, இல்லைன்னா காசு வாங்காம இறக்கி இருக்க கூடாது. இவர் சொல்றாரு, அவன் காசு தரமாட்டான்னு எனக்கு தெரியும் சார். வேற ஏன் சார் தெரிஞ்சும் ஏத்துனீங்க? சார் குடிகாரனை இனிமே யாரும் ஆட்டோல ஏத்த மாட்டாங்க, வேற பஸ்ஸு கிடையாது, வேற எந்த வெஹிக்கிளும் இனிமே கிடையாது, விடிஞ்சா பொங்கல், எனக்கு வீட்டுல 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்கு, என் மனைவி இருக்காங்க, நான் எப்படா வருவேன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க, அவன் வீட்லயும் பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்கும்ல சார், அவர் எப்ப வருவார்னு காத்துட்டு இருப்பாங்கல்ல, போய் தொலைகிறார் சார். உடனே இவருக்கு அப்படியே ஆச்சரியம். இவரை கொண்டு வந்து இறக்கி விட்ட உடனே இவர் 300 ரூபாய் கொடுத்துருக்கிறார். அவர் 200 ரூபாய் எடுத்துட்டு 100 ரூபாயை திருப்பி கொடுத்துட்டு, ஏற்கனவே நான் வீட்டுக்கு திரும்புற சவாரி தான், நீங்க ஏறினதே எனக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் தான், உள்ளது போதும் சார், நான் வர்றேன்ட்டு போயிட்டாராம். இந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு அந்த அறிவழகன் என்பவர் அந்த வார்த்தையை எப்படி முடிக்கிறார்னா, உலகம் இயங்குவதற்கு என்று ஒரு அச்சு இருக்கிறது, பல்லாயிரம் ஆண்டுகளாக மானுட குலம் பயணம் செய்து கண்டடைந்த அச்சு அது. சக உயிர்களிடத்தில் நீதியோடு நடந்து கொள்வதற்கான நாகரிகத்தின் அச்சு அது. அது சில நேரங்களில் ஆட்டோக்காரர்கள் வடிவத்திலும் வரும் அப்படின்னு முடிச்சிருந்தார். நம்ம சுற்றி இருப்பவர்களை யாரோ என்று பார்க்கிறோம், ஆனால் கவனித்து பார்த்தால் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு தெய்வத்தன்மை இருக்கிறது, ஒரு கருணையான மானுடத்தின் தொடர்ச்சி இருக்கிறது. அதை கண்டடைய கற்றுக்கொண்டோம் என்றால் இந்த வாழ்க்கை மிக மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும் என்று சொல்லி இவ்வளவு அழகான ஒரு வாய்ப்பை தந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.